இலங்கையிலிருந்து கேட்குறாங்க. இலங்கை சம்மாந்துறையிலிருந்து இல்பிஹார் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. கணவர் பல வருடமாக வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருந்தவர் அங்கேயே இறந்து விடுகின்றார். அதற்காக ஊரில் இருக்கும் மனைவி இத்தா இருக்க வேண்டுமா? இத்தா எதற்காக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இத்தா இருக்க வேண்டும். கணவர் வந்து வெளியூரில் இருந்து அவர் இங்கே வரவே இல்லை, அங்கேயே இறந்துட்டார். ஆனாலும் இங்கே ஊரில் இருக்கிற பெண் இத்தா இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அவங்க இத்தா இருக்கத்தான் வேணும். ஏன் இத்தா இருக்கணும் அப்படின்னா, அல்லாஹ் இத்தா இருக்குமாறு நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். அதான் அதற்கான முக்கியமான முழுமையான காரணம். கணவனை இழந்த பெண்கள் அல்லது கணவனால் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் அல்லது கணவனை விவாகரத்து குலா செய்த பெண்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க அடுத்த திருமணம் செய்து கொள்வதற்கு இடையில ஒரு காலக்கெடு எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். உடனே அவங்கள இறந்த உடனேயே அடுத்த நாளே திருமணம் செய்து கொள்வதற்கு, மறுமணம் செய்து கொள்வதற்கு அனுமதி கிடையாது. மறுமணத்திற்கு இடையில ஒரு குறிப்பிட்ட காலம் அவங்க வெயிட் பண்ணணும் என்று சொல்லக்கூடிய அந்த கால அளவுக்கு பேர் தான் இத்தா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். கணக்கிடுதல் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கே கனெக்ட் பண்ணுறது, எண்ணிக்கிட்டே இருக்கிறதுன்னு அர்த்தம். இது மாதிரி இருக்கணும்னு அல்லாஹ் நமக்கு விதியாக்கி இருக்கிறான். திருக்குர்ஆனில் இதற்கான சட்டங்கள் எல்லாமே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அல்லாஹ் நமக்கு அப்படி கட்டளையிட்டு இருக்கிற காரணத்தினால் நாம் அதை பேணி நடக்க வேண்டும். இப்போ ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், இதுக்கான காரணத்தை நாம் சிந்திச்சு இப்போ பரவாயில்ல ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த பெண்ணுடைய வயிற்றில் முந்தைய கணவருடைய குழந்தை வளர்ந்து கொண்டு வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், அது அந்த கணவரை சார்ந்ததாக அது மாறணும். இவங்க மறுமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா குழந்தை யாருடையது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதை தொட்டு வருகிற பல்வேறு சந்தேகங்கள் வரும். கொஞ்சம் அதுவும் சில நேரங்களில் ஒருவேளை அந்த முந்தைய கணவருடைய குழந்தையே இல்லாமல் மறுமணம் செய்து கொண்டவருடைய குழந்தையாகவே இருந்தால் கூட திடீர்னு குறப்பிரசவத்தில் பிறந்துருச்சு, ஒரு 7 மாதத்தில் பிறந்துருச்சு அப்படின்னா 7 மாதத்தில் பிள்ளை பிறந்துருச்சு, அப்போ முந்தைய கணவருடைய குழந்தையாக தான் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் சம்மந்தப்பட்ட கணவருக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த பிள்ளை மேலே இருக்கிற அக்கறை குறைந்து போக வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளையை பராமரிப்பதில் எல்லாம் பாகுபாடு காட்டுகிற ஒரு இப்படி அதை சுற்றி நிறைய சந்தேகங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதையெல்லாம் இது தவிர்க்குதானே அப்படின்னு நாம ஒரு செய்தியை சொல்கிறோம். உண்மைதான், இந்த காரணங்கள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்கத்தான் செய்கிறது. இதை கடைபிடிப்பதன் வழியாக இந்த பிரச்சனையிலிருந்து நாம் மீண்டு விடலாம். ஆனால் அல்லாஹோ அல்லாஹ்வுடைய தூதரோ இந்த காரணத்திற்காகத்தான், அதாவது அந்த முந்தைய கணவருடைய குழந்தை இந்த பெண்ணுடைய வயிற்றில் வளர்கிறதா இல்லையா என்பதை பரிசோதிப்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று இப்படியான ஒரு காரணத்தை அல்லாஹ் ரசூலும் சொல்ல, நாம இதை சிந்தித்து விளங்கி இதில் இவ்வளோ சிக்கல் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய சட்டத்தை கடைபிடிக்கிறதுனால இந்த சிக்கல்ல இருந்து மீளலாம்னு நாம சிந்தித்து அந்த தகவல்களை காரணங்களை தெரிஞ்சிருக்கிறமே தவிர அல்லாஹ்வோ ரசூலோ இந்த காரணத்திற்காகத்தான் இதான் நமக்கு சொல்லலை. அப்போ அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னால் காரணத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் பொருந்தது பொருந்தலை ரெண்டாம் பட்சம். அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு இருக்கலாம், செஞ்சிடணும். ஒருவேளை அல்லாஹ்வோ ரசூலும் இந்த காரணத்தை சொல்லி முந்தைய கணவருடைய குழந்தை வயிற்றில் இருக்குதா இல்லையா என்பதை கண்டறிவது மட்டும்தான் இதனுடைய நோக்கம் அப்படின்னு அல்லாஹ்வோ தூதரோ நமக்கு சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த காரணம் எங்கே பொருந்துதோ அங்கே காரியத்தை செயல்படுத்தணும். அந்த காரணம் எங்கே பொருந்தலையோ அந்த காரியத்தை செயல்படுத்த தேவையில்லை. இந்த காரணம் பொருந்துகிற இடம் எது? கணவன் மனைவியும் சேர்ந்திருந்த நிலையில கணவர் மரணித்திருந்தார் அப்படின்னா காரணம் பொருந்துது, நீங்கள் இதா இருங்கன்னு சொல்லணும். கணவனும் மனைவியும் சேர்ந்தே இருக்கலை, அந்த நிலையில பல மாதங்களா பல வருடங்களா பிரிஞ்சே இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில அவங்களுக்கு அந்த காரணம் பொருந்துதா? அந்த மாதிரி பொருத்தம் இதற்குள்ளே இல்லை, எனவே செய்ய தேவையில்லை என்று சொல்லிவிடலாம். ஆனால் இங்கே அல்லாஹ்வோ ரசூல் அப்படி சொல்லாத காரணத்தினால இறைவன் நமக்கு விதியாக்கி இருக்கிறான். நமக்கு தெரிஞ்ச காரணம் இது, இது அல்லாத வேறு பல காரணங்களும் வேறு பல உளவியல் சிக்கல்கள் இருந்து தீர்க்கப்படுகிற விஷயங்களும் அல்லாஹ்வுடைய ஞானத்தின் அடிப்படையில் அல்லாஹ் நமக்கு அதை விதியாக்கி இருப்பான் என்று நாம் புரிந்து கொண்டு இந்த கட்டளையை நாம் வெளியூரில் இருந்தாலும் செயல்படுத்தத்தான் வேண்டும்.